அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய இதில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் முடியப் போகிறது. ஆனால் அந்த முடிகிறதுக்குள்ளாகவே மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை உருவாகி இருக்குது. ஒரு இருபது நாட்கள் ஒன்று சேர்ந்து இருக்க போகின்ற கிரகங்களால் Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் வேலை முதல் திருமணம் வரை இரண்டாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகுது. முடிஞ்சால் உங்கள் தலையெழுத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க. ஸோ இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். இல்லை நம்ம சேனலை ஏற்கனவே குருவானுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை இப்போ பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இப்பொழுது sani பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு sani பகவான் வரலை. ஜென்ம சனினாலுமே உங்கள் நட்சத்திரத்துக்கு இன்னும் sani பகவான் வரல. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கலாம். இந்த ஒரு நேரத்தில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக சென்ற குருவான் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசி மீது விழுகுது. அது மிகப்பெரிய நல்லது. ஐந்தாம் பார்வை என்பது விருச்சிகத்தில் பதியுது. விருச்சிகத்தில் ஏற்கனவே செவ்வாய் அங்கே இருக்கிறார். கார்த்திகை ஒன்றாம் தேதி சூரியனும் துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைஞ்சு அங்கே போய் இணைய போகிறார். அப்போது விருச்சிகத்தில் செவ்வாயோடு சூரியன், மேலும் குருவினுடைய பார்வை, ஆக மொத்தம் மூன்று கிரகத்துக்கு தொடர்பு ஏற்படுது. இந்த செவ்வாய், சூரியன், குரு இந்த மூணுமே ராஜ கிரகங்கள் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றியும் பெயர் புகழும் பதவியும் முன்னேற்றம் ஏற்படணும்னா இந்த மூணு ஏதாவது ஒரு கிரகமாவது நல்ல நிலையில் இருக்கணும். அதில் செவ்வாய் எதிரி கடன் நோயை வீழ்த்தக்கூடிய ஒரு கிரகம், சூரியன் பதவியையும் அந்த பதவிக்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், குரு பகவான் தனம் பணம் முதல் குடும்ப வாழ்க்கை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த மூன்று கிரகத்தோட தொடர்பு எங்கே ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மீனத்திற்கு ஒன்பதாம் வீடான விருச்சிகத்தில் இது ஏற்படுது. இப்போ Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு இதனால என்ன நன்மை நடக்கும்? ஓகேங்களா? ஏன்னா Revathi நட்சத்திரம் புதன் பகவானுக்குரிய நட்சத்திரம். அந்த புதன் பகவானுக்குரிய வீடு மிதுனம் மற்றும் கன்னி. அந்த மிதுனத்திலிருந்து தான் குருவான் அதிசாரமாக பிரிச்சு அடைஞ்சிருக்கிறார். சரிங்களா? ஸோ இப்போது அந்த விருச்சிகத்தில் புதனுடைய மற்றொரு நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரமும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த கேட்டை நட்சத்திரத்திலும் இந்த செவ்வாய் மற்றும் சூரியன் பயணிப்பார்கள். ஓகேங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரை இந்த இருபது நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக கருதப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ பலனுக்கு நம்ம போயிடுவோம். என்னென்ன பலன் நடக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு இடம் அல்லது சொத்து, லேண்டு இதை இழந்திருக்கீங்க, இல்லை அதில் ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குது அப்படின்னா அது இப்போது ரெண்டாவதாக புது ஒரு இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் வரும்.
ஒரு இடம் பார்த்து ஒரு வீடு வாங்க முயற்சி பண்ணி அது தடையாக ஏதோ ஒரு காரியத்தில் நின்றுச்சு, அல்லது வீடு கட்ட ஆரம்பித்து ஏதோ ஒரு காரணத்தினால நின்றுச்சுன்னா அது மீண்டும் தொடங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்குது. அதே போல் தான் ஒரு சொத்து தகராறு, முடியாத ஒரு சொத்து பிரச்சனை, எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி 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 பார்த்து முடியலை, அப்படிப்பட்ட பிரச்சனை இப்போது அதை முடிப்பதற்கு சாதகமான பலன் இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக அரசாங்க உத்தியோகம், அரசு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. ஆனால் வேலையில் பெரிதளவு ஒரு ஒரு முன்னேற்றம் ஒரு மாற்றமும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்காது. வேலை கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சின்ன ஒரு அறிகுறி கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ தெரியும். கண்டிப்பாக அரசு வேலை பெறதுக்குண்டான சாத்தியக்கூறு அதிகமான முறையில் உண்டு. அதுக்குண்டான சரியான ஆட்கள் உங்களுக்கு வருவாங்க. ஓகேங்களா? மேலும் வேலையில் ஒரு பதவி உயர்வு, ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதுக்கிட்ட யாருக்கிட்டனாலும் சரி, அதுக்கு கெஞ்சாத ஆள் இருக்காது, அதுக்கு முயற்சி பண்ணாத, அது பே அதை பற்றி பேசாத ஆளே இருக்காது. ஆனால் யாருமே உங்களுக்கு உதவி செஞ்சுருக்க மாட்டாங்க. கூட வேலை பார்த்து உங்களுடைய வேலை பணிகளை எவ்வளோ தூரம் அவங்களால பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்தி இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு சூழல் மாறி இப்போது உங்களுக்கு பதவியை கொடுத்தே ஆகணும், சம்பள உயர்வு கொடுத்தே ஆகணுன்ற சூழலுக்கு வருவாங்க. அதனால் இன்னொரு முறை நீங்கள் அந்த சம்பள உயர்வுக்கு முயற்சி பண்ணுறது தவறில்லை. ஓகேங்களா? அது தெளிவாக புரிஞ்சுங்க. அடுத்தபடியாக திருமண வாழ்க்கை, குழந்தை இல்லை, இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் ஒரு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால வாழ்க்கையில் ஒரு விரக்தித்தன்மை போய் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் அந்த திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி இணையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சுமூகமான சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம். அல்லது முதல் திருமண வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுங்க அப்படின்றவங்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை, ஏன்னா அந்த ஒன்பதாம் வீடுன்றது இரண்டாவது திருமணத்தை குறிக்கும். அப்படி இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் இருக்கும்போது குருனுடைய பார்வை கிடைத்தால் நிச்சயமாக Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அல்லது குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஏதோ தங்கி திடீர்னு அபார்ஷன் ஆயிடுச்சு, இல்லை ஒரு குழந்தைய நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், கரு தங்கி எனக்கு இதாகி போச்சு அப்படின்றவங்களுக்கு இரண்டாவது ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் வருதுங்க. ஸோ இவை அனைத்தும் இந்த இருபது நாட்களுக்குள் உங்களுக்கு அறிகுறிகளாக கண்டிப்பாக கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். அப்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். இந்த ஒரு நேரத்தில் Revathi நட்சத்திரக்காரங்க நிச்சயமாக குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை தரிசனம் செய்வதும் அல்லது ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? தவறாமல் இதை நீங்கள் பண்ணிங்க. குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை இந்த வழிபாடை பண்ணுங்க. ஓகேங்களா? குறிப்பிட்டு பெருமாளுடைய ஆலயங்களுக்கு இனிப்பு வகை உணவுகளை நீங்கள் நெய்வேத்தியமாக பிரசாதமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தவறாமல் இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.